மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை இந்த பட்ஜெட் கொடுத்திருக்கிறதா முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்தியாவையே வந்து தலை நிமிர வைக்கிற மாநிலமா தமிழகம் இருக்கு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஜிடிபிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் வளர்ச்சியிலையும் தமிழகம் தான் முதல்ல இருக்கு. ஆனா நீங்க ஜிடிபியில 7% தான் காட்டுறீங்க, தமிழகம் 10ல இருந்து 12% வளர்ச்சியில இருக்கு. அப்படி இருக்கும்போது கொடுக்க வேண்டிய வரிகள்லாம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. இது எப்படி சார்?
தமிழகம் ஒரு மிக சிறந்த உற்பத்தியில மிக சிறந்த இடத்துல இருக்கிறது என்பது உண்மைதான். அது திராவிட மாடல் ஆட்சியினால் மட்டுமல்ல, பல காலமாகவே. ஏனென்றால் எங்கெல்லாம் கடல் இருக்கிறதோ, எங்கெல்லாம் துறைமுகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உற்பத்தியானது, தொழிற்சாலைகளானது பெருகும், வளர்ச்சி இருக்கும். இது ஒரு தம்பு ரூல்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த நிதிநிலை அறிக்கையானது இந்த ஆண்டினுடைய நிதிநிலை அறிக்கை, நேற்று அளிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில முழுக்க முழுக்க அடுத்த தலைமுறையை கருத்தில் கொண்டு இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக, விவசாயிகளுக்காக, தொழில் முனைவோர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த பட்ஜெட். அதுல உற்பத்தி துறை, மேனுஃபேக்சரிங் செக்டார் தான் அதிகமாக, குறிப்பாக ரேர் எர்த் மினரல்ஸ் என்று சொல்லப்படுகிற அரிய வகை கனிமங்களை நாம ஆழ்ந்தெடுத்து அதை ஆய்ந்து ஆராய்ந்து அதை பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் தொழில் துறையில அந்த அந்த தொழில பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மற்றும் சூரிய மின் உற்பத்தி போன்ற பல்வேறு விஷயங்கள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இந்த பட்ஜெட்ல மிகப்பெரிய கேட்சே அதுதான். அப்போ அதுல அதிகமாக பயன்பெற போகிறது tamilnadu. அப்போ உண்மையாக முதலமைச்சர் அவர்கள் இதை வரவேற்று மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்திருக்க வேண்டும். அவர் வகிக்கக்கூடிய ஒரு பதவிக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, திமுக தலைவராக என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நன்றி தெரிவித்திருக்க வேண்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவராக மாறி இதை எதிர்க்கிறார் என்று சொன்னால் தான் தோற்கப் போகிறோம் என்கிற ஒரு பயத்துல அவர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது எதிர்கட்சியாகவே அவர் தன்னை நினைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப 50% கொடுக்க வேண்டிய நிதி எல்லாம் ஏற்கனவே இருக்க 41% தான் நீங்க கொடுத்துருக்கீங்கன்ற அந்த குற்றச்சாட்டு இருக்கிறாங்க சார். ஏன்னா நாங்க தான் நிறைய கொடுக்குறோம் நிதி பகிர்வு.
16வது நிதிநிலை அறிக்கை என்ன சொல்கிறதோ, அந்த 16வது பினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதனுடைய பரிந்துரையின்படிதான் செய்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிற்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக நிதி பகிர்வு வரப்போகிறது என்பதுதான் உண்மை. அதனால இதையும் நாம் சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த உற்பத்தியினுடைய திறனை வைத்து, இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி இதையெல்லாம் வைத்து அதை ஒரு அளவீட்டின்படி இந்த முறை அதிகமாக கிடைக்கப் போகிறது என்பதுதான் உண்மை.
ரேர் எர்த் மினரல்ஸ் பத்தி நீங்க பேசுனீங்க. ஆக்சுவலா வந்து மாநில உரிமையில இருக்கு, இதை வந்து இப்ப வந்து மத்திய உரிமைக்கு மாத்தி மொத்தமா கொள்ளையடிக்கிற வழி செய்யறதுதான் அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு பார்வை வச்சிருக்காரு.
ஒரு சு வெங்கடேசன் அவர்கள் எப்படி இதை சொல்கிறார் என்று நமக்கு புரியவில்லை.
எம்பியா இருக்கிறவர்
மாநில உரிமைகள்னா என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியல.
ஆல்ரெடி வளம் எல்லாமே மாநில உரிமை.
பூமிக்கு மேல இருக்கக்கூடியதெல்லாம் மாநில அரசினுடைய உரிமை, பூமிக்கு கீழே இருப்பது என்னன்னு அவருக்கு படிக்கட்டும். ஒரு எம்பி அவருக்கு தெரியாத பேசக்கூடாது. ஒரு பொறுப்பற்ற முறையில பேசுவது தவறு என்று நான் கருதுகிறேன்.
இது மொத்தமா வந்து மத்திய அரசாங்கம் வந்து மொத்தமா இந்த மாநில உரிமையை பறித்து கொள்ளையடிப்பதுக்கான வழிவகை இப்பதான் பண்ணிருக்காங்க.
ஒரு கம்யூனிஸ்ட் அப்படிதான் பேசுவாங்க. அதுக்கு மேல என்ன நான் சொல்ல முடியும்? இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பொறுக்காமல், இந்த நாடு முன்னேறுவதை சகித்துக் கொள்ளாமல், இந்த நாட்டை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று கம்யூனிஸ்டுகள் உறுதி பூண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய தயவனால எம்பி ஆகி இன்னைக்கு தான் எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல், இது யாருக்கு சொந்தம் என்பது கூட புரியாமல் பேசுவதெல்லாம் ஒரு பேச்சாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றுதான் நான் கருதுகிறேன். என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த அரிய வகை கனிமங்களுடைய பயன்பாடு என்பது தமிழகத்தினுடைய அடுத்த 50 ஆண்டுகளுக்கு உண்டான வேலை வாய்ப்பையும் ஸ்திரத்தன்மையையும் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படுத்த போகிறது. தொழில் வளர்ச்சி வரப்போகிறது. இதையெல்லாம் கம்யூனிஸ்டுகளால் பொறுத்து கொள்ள முடியாது. அதுதான் விஷயம்.
அதே போல இன்னும் 2 மாசம் தான் இந்த ஆட்சி அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கீங்க. பட் ஆனா வந்து ஒரு ஊழல் கட்சியோட தான் இவங்க வந்து, அதாவது சிபிஐ, இடி எல்லாரையும் மிரட்டி, இன்க்ளூடிங் இப்ப இந்த தேர்தல் கமிஷனை வச்சு ஜெயிக்க பாக்குறாங்க அப்படின்னு தான் நான் மக்கள் கிட்ட நாங்க எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பார்வை வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவரு என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, அதை பத்தி எல்லாம் நமக்கு இல்ல.
ஒரு அடிமை கூட்டணியை தான் இப்ப வந்து சேர்த்திருக்காங்க இதெல்லாம் வச்சு.
நான் என்ன சொல்றேன், இல்ல அதாவது அஇஅதிமுக பாஜக சொல்வதை கேட்கிறது, பாஜக அதிமுக சொல்வதை கேட்கிறதுனா எங்களுடைய கூட்டணி மிக சிறப்பாக ஒன்றிணைந்து செயல்படுகிறது என்றுதான் பொருள். நான் அதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் நன்றியே தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது போயிட்டு நாம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் காங்கிரசிற்கும் திமுக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பனிப்போர் என்னவென்று நமக்கு தெரியும். அதனால வலிமை இழந்து இருப்பது அந்த அவர்களுடைய திமுகவுடைய இண்டி கூட்டணி தானே தவிர இதுல தேசிய ஜனநாயக கூட்டணி மிக மிக வலிமையாக இருக்கிறது. அது அவர்களுக்கு பொறுக்கவில்லை. அதுதான் விஷயம்.
கி வீரமணி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிற வரை அமித்ஷா, மோடி அவர்களால உள்ளே வர முடியாது, எல்லை சாமிகளா இங்க வந்து தமிழகத்துல வந்து உள்ள வர முடியாம தடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆ ராசா எம்பி அவர்களுடைய கருத்தை பற்றி
அவர் பாவம் ஏதோ ஜோக்கு சொல்லணும்னு நினைக்கிறாரு.
இல்ல சார், அவருக்கும் சாமி மேல நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொல்றாரு.
அவர் ஜோக்கு சொல்லிட்டுனாங்க, அதாங்க அவர் ஏதோ ஒரு ஜோக்கு சொல்லியிருக்கிறாரு, சொல்லிட்டு போட்டோம். அதுவும் கி வீரமணி தான் வந்து அவர் எல்லாம் விடமாட்டாங்கன்னு சொன்னா அதை விட வேற என்ன? உங்களுக்கு யாருக்காவது இப்ப கி வீரமணி தெரியுமா? தமிழ்நாட்டுல யாருக்கும் தெரியாது. ஆனா அவர் இன்னும் அந்த காலத்திலே இருக்கிறாரு, அவ்வளவுதான்.
திராவிட கழகத்தின் மூத்த தலைவர் சார், அது தெரியாதுன்றீங்க நீங்க.
இருக்கட்டுங்க, அதனால யாருக்கும் தெரியாதுங்க, யாருமே வைத்துக் கொள்ள மாட்டாங்க. தமிழ்நாட்டுல 99.999% இறை நம்பிக்கை உள்ளவர்கள்.
கி வீரமணி சொல்றதெல்லாம் கேட்டா ஒருத்தர் கூட யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால இது திரு ஆராஜா அவர்கள் சாமியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு எல்லை சாமி என்று சொல்கிற அளவிற்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாகத்தான் நான் கருதுகிறேன்.
எப்பயுமே அந்த தாவாக்காவை ஒரு சிறு கட்சி மாதிரி தான் நீங்க பேசுறீங்க. அதுக்கு காரணம் என்ன சார்? அவரு ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு கட்சி
இல்ல, அது ஒரு அப்படி இல்லைங்க, தவழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, தப்பு ஒண்ணும் இல்லை.
சார். மக்களுடைய முடிவு தான்
நல்லா சொல்றேன், நான் முதல் முதலாக திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது நான் வரவேற்றேன். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் என்று சொன்னார். ஆனால் அதற்காக அது இப்போதுதான் துவங்கப்பட்ட கட்சி என்று சொல்லக்கூடாதா? தவறு என்ன இருக்கிறது?
சிறு அடி எடுத்து வைக்கிறாங்க. பட் மக்கள் தானே தேர்தலை முடிவு பண்ண வேண்டும்.
அதை இப்ப நான் சிறு அடி எடுத்து வைக்கிறாங்கன்றனால்தான் ஒரு குழந்தை என்று சொன்னேன்.
அவர் வந்து உங்களை தொடர்ந்து வந்து விமர்சனங்கள் வைப்பதால இந்த மாதிரி ஒரு கடுமையான விமர்சனங்கள் நீங்க வைக்கிறீங்களோ?
இல்லைங்க, அது அப்படிதாங்க வரும், அது அப்படிதான் வரும். ஒரு வலிமையானவர்களை பார்த்து நான் எதிர்க்கிறேன் என்று சொன்னால்தான் அவர்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும். அது அரசியல்ல சகஜம்தான். நான் ஒன்றும் தவறாக சொல்லவில்லை.
Okay sir. கடைசியா அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல பிரதமரை பற்றி வரும் குற்றச்சாட்டுகள், அதுக்கு பாஜக வெளியுறவுத்துறை மிக சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கு. பட் ராகுல் காந்தி மற்றும் சோசியல் மீடியால பேசுறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு பிரதமர் குறித்து எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால இது போன்ற நாம நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உள்நாட்டில் இருக்கக்கூடிய சக்திகளும் இதாங்க.
இல்ல, பிரதமரே பதில் சொல்லணும்னு சொல்லி ராகுல் காந்தி அந்த காங்கிரஸ் எல்லாருமே வந்து பதில் கொடுப்பது வெளியுறவுத்துறை கொடுக்குது.
நீங்க சார் ரோட்ல யாரோ ஒருத்தர் சொன்னதுக்கெல்லாம் பிரதமர் எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது வேற வேலையே இல்லையா? அதற்கு யார் பதில் சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் பிரதமர் வந்து பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
கடைசியா இந்த கேள்விக்கு போயிடுவோம் சார். இப்போ தொடர்ந்து இந்த கனிம வள கொள்ளைகளை பத்தி பேசக்கூடிய சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து தாக்கப்படுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துல செய்தி சேகரிக்க சென்றவரும் தாக்கப்பட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்க?
தாக்கப்பட்டிருப்பது ஒரு திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய குண்டர்களால். ஒரு துப்பில்லாத வக்கில்லாத ஒரு அரசு இதுவரையிலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்நேரம் அந்த சட்டமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது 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 குறித்து நாம வந்து ஒரு வீடியோவும் வந்திருக்குது வெளியே, ஒரு வீடியோ வந்திருக்குது வெளியே, அதுக்கப்புறம் ஆடியோ ஒண்ணு வந்திருக்குது.
வழக்கு கூட பதியலை அப்படின்றத குற்றச்சாட்டா இருக்கு சார்.
இந்நேரம் அந்த சட்டமன்ற உறுப்பினர், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது கைது செய்யாமல் இருப்பது என்பது இது ஏவல் துறையினுடைய குற்றமாகத்தான் நான் கருதுகிறேன். முதலமைச்சர் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.